துபாய் நாட்டில் தங்கம் குறைந்த விலையில் கிடைக்கும் மற்றும் தூய்மையான தங்கம் என்பது உண்மையா என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக துபாயில் தங்கத்தின் விலை இந்தியாவை விட குறைவாக இருக்கும். இதற்கு காரணம், துபாயில் தங்கத்தின் மீதான வரி சலுகைகள் 5% மட்டுமே, அதுவும் சுற்றுலா பயணிகளுக்கு திருப்பித் தரப்படலாம். இந்தியாவில் உள்ள இறக்குமதி வரி மற்றும் GST போன்ற வரிகள் துபாயில் இல்லை. குறைந்த உற்பத்தி கட்டணங்கள் மற்றும் அவற்றை பேரம் பேசும் வாய்ப்பு உள்ளது. உயர்ந்த தூய்மை மற்றும் தரம். துபாய் அரசு தங்கத்தின் தரத்தை கண்டிப்பாக கண்காணிக்கிறது மற்றும் ஒழுங்குபடுத்துகிறது. விற்கப்படும் அனைத்து தங்கத்திற்கும் ஹால்மார்க் முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது அதன் தூய்மையை உறுதி செய்கிறது. பாரிக் சான்றிதழின் மூலம் துபாய் மத்திய ஆய்வுக்கூடத்துறை தங்க நகைகளின் தூய்மையை உறுதி செய்கிறது. அதிக வடிவமைப்பு, டிசைன் மற்றும் தேர்வு வாய்ப்புகள். துபாய் ஒரு சர்வதேச தங்க வர்த்தக மையம் என்பதால் இத்தாலியன், துர்க்கி, சிங்கப்பூர், அரேபிய மற்றும் இந்திய பாணிகள் உட்பட பலவிதமான மற்றும் மாறுபட்ட வடிவமைப்புகளில் நகைகள் கிடைக்கின்றன. முக்கிய குறிப்பு: நீங்கள் துபாயில் தங்கம் வாங்கி இந்தியாவிற்கு கொண்டு வரும்போது இந்திய சுங்கத்துறை விதிகள் மற்றும் வரி விதிமுறைகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது அவசியம். வரி இல்லாமல் எவ்வளவு தங்கம் கொண்டு வரலாம் என்பதற்கு ஒரு வரம்பு உள்ளது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வெவ்வேறு வரம்புகள் உள்ளன. இந்த வரம்புக்கு அதிகமாக தங்கம் கொண்டு வந்தால் அதற்குரிய சுங்க வரியை கட்ட வேண்டும். இந்த விதிகளையும் வரம்புகளையும் தெரிந்து கொண்டு தங்கம் வாங்குவது மிகவும் முக்கியம்.